உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் 9 தடவை பாடி வர அத்துணை விதமான கஷ்டங்களும் இன்னல்களும் இடைஞ்சல்களும் தடைகளும் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து நாம் அறியப்படுகின்ற செய்தி, சுவாமி மலையிலே கொங்கு நாட்டு பிறவி குருடனுக்கு கண் பார்வை வழங்கி அருள் புரிந்த கண் கொடுத்த விநாயகர் உள்ளார். கண்களில் ஏற்படும் நோய்களை நீங்க இவரை வழிபடலாம். அன்பர்கள் கவனத்தில் நிறுத்தி இதை பயன்படுத்தி கொள்ள. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/3/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி முதலாவது நாள். புதிய மாதம் பங்குனி பிறந்து விட்டது. கார மடையான் நோன்பு, சஷ்டி புண்ணிய காலம், சுவாமி மலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, திரு போரூர் முருகன் பாலபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:40 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி சதுர்த்தி காலை 7:02 வரை. பஞ்சமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:41 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி இரவு 10:23 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தினப்பலனுக்கு அது பொருத்தமானது. வருகின்ற மார்ச் 16ஆம் தேதி சனி மீண்டும் 30 வருடங்களுக்கு பிறகு உதயமாகின்றார் கும்ப ராசியில். சனியின் இந்த பயணத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன் கொடுக்க போகிறது என்பதை பார்க்கலாம். நிலம், கட்டிடம், வாகனங்கள் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் நண்பர்களுடைய ஆதரவை பெறலாம். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிகளை ஒன்றன் பின் ஒன்றாக இந்த சனி அஸ்தமனத்தின் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஜோதிடத்தில் சனி பகவான் நீதியின் கடவுள். சனி நிலையில் ஏற்படும் மாற்றம் அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்பொழுது சனி கும்ப ராசியிலே பயணித்து வருகிறார். 25ஆம் ஆண்டு சனி இதே ராசியில் தான் இருப்பார். சனி கும்பத்தில் அஸ்தமனம் ஆகின்றார். அவர் 16ஆம் தேதி மார்ச் மாதம் உதயமாவார். இதனால் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்பதை இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷம். நம்பிக்கை குறைவு ஏற்படக்கூடும். கோபத்தை முடிந்தவரை தவிர்க்கவும். குடும்ப ஆதரவு முழுமையாக பெறுவீர்கள். நிலம், கட்டிடம், வாகனங்கள் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். இது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சனியின் அஸ்தமன பலனாக இருக்கிறது. அடுத்தது ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுப பலன்கள் உண்டாகும். மன அமைதி உண்டாகும். தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும். தாயின் ஆதரவை பெறுவீர்கள். வியாபாரத்தின் நண்பர்களுடைய ஆதரவை பெறலாம். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற மிதுனத்திற்கு மன மகிழ்ச்சியுடன் இருக்கும். தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். கல்வி பணிகளிலே முன்னேற்றம் ஏற்படக்கூடும். நிதி ஆதாயம் உண்டாகும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சனி உதயம் எப்படி இருக்கும்? வாழ்க்கையில் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். வியாபாரம் மற்றும் சமூக கௌரவம் ஆகியவற்றில் லாபம் அடைவீர்கள். பணி இடத்தில் வெற்றியை தரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சனி உதயம் கும்பத்திலே எப்படி இருக்கும்? சுய கட்டுப்பாடுடன் இருப்பீர்கள். கோபம் கொள்வதை முடிந்தவரை தவிர்க்கவும். கஷ்டங்கள் ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய திட்டங்களால் லாபம் உண்டாகும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சனியின் கும்பத்தின் உதயம் எப்படி? மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும்.
உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஏற்படக்கூடும். பணி இடத்திலே மரியாதை அதிகரிக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு கும்ப ராசி சனி உதயம் எப்படி இருக்கும்? மனதில் அமைதியுடன் மகிழ்ச்சியும் குவியும், முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். கலை மற்றும் இசை மீதான ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். பணி இடத்தில் மாற்றம் ஏற்படக்கூடும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கும்பத்தில் ஏற்படுகின்ற சனி உதயம் எப்படி இருக்கும்? மனம் அமைதியாக இருக்கும், நம்பிக்கையின் அதிகமாகும். மனைவியின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். பெற்றோர்களுடைய ஆதரவை முழுமையாக பெறுவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கும்ப சனி உதயம் எப்படி இருக்கும்? மன மகிழ்ச்சியுடன் இருக்கும், நம்பிக்கை அதிகமாகும். குவிந்த செல்வத்தில் குறைய தொடங்கலாம். வாகன வசதி கூடி வரும். கும்ப ராசிக்கு கும்பத்திலே ஏற்படுகின்ற சனி உதயம் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உயர் அதிகாரியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நண்பர்களின் ஆதரவை முழுமையாக பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். கும்பத்தில் ஏற்படுகின்ற சனி உதயம் மீன ராசியை பொறுத்த மாட்டிலே எப்படி இருக்கும்? மீனம் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிக்கிய பணத்தை மீட்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். இதனுடைய பலாபலனை அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டார் உங்கள் வாழ்க்கையிலே நலம் பலம் வளம் கூடும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மார்ச் மாத பலாபலன் 12 ராசிகளுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கேட்டு நற்பலனை நீங்கள் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாள் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் பலாபலனை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.